அன்பு நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் விரும்பி சுவைத்து மகிழும் வகையில் மூலிகைகளை பற்றிய செய்திகளையும் அவை எந்தெந்த நோய்களுக்கு மருந்தாகிறது, அவற்றை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பன போன்ற செய்திகளையும், எந்தெந்த நோய்களுக்கு எந்த மூலிகையை பயன்படுத்தி நோயிலிருந்து மீட்சி பெறலாம் என்னும் செய்திகளையும் உங்களுக்கு தெரிவிக்கும் வகையில் மூலிகை செல்வம் என்னும் புதிய வலையொலி ஓடை மூலிகை செல்வம் யூடியூப் சேனல் ஈடுபட்டிருக்கிறது. புதிய காணொலிகளை உருவாக்கி வெளியிடுவதன் மூலம் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வழிவகைகளையும் மூலிகைகளை பற்றிய செய்திகளையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கம். அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியின் வலப்புற கீழ் மூலையில் காணப்படும் மணி, அதாவது பெல் அடையாளத்தையும் அதை தொட்டால் வெளிப்படும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி மூலிகை செல்வம் வலையொலி ஓடை மூலிகை செல்வம் யூடியூப் சேனல் எனப்படும் இந்த சேனலில் உறுப்பினராகுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஐயம் இருப்பின் இந்த காணொலிக்கான பின்னீட்டில் அதை பதிவு செய்யுங்கள். உறுப்பினராக சேர்ந்தவர்களுக்கு மட்டும் இயன்றவரை உரிய விளக்கம் தரப்படும். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள். காணொலியில் சொல்லப்பட்டுள்ள செய்திகள் பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். உடல் எடை அதிகரிப்பதற்கு கடலை, நேந்திரம்பழம், பசும்பால் ஆகியவை மெலிந்த உடலை பருமனாக்கும். தினசரி சாப்பிட்டு வரலாம். உடல் எடை கூடும். கொன்றை பூவை பாலுடன் கலந்து காய்ச்சி உட்கொள்ள உள்ளுறுப்புகளை வன்மைப்படுத்தும். மெலிந்தோர் உடலை தேற்றும். சீரகத்தை தூள் செய்து கருப்பட்டி சேர்த்து இலேகியமாக செய்து சாப்பிட்டு வந்தால் உடல் மெலிந்தவர்கள் உடல் எடை அதிகரிக்கும். தேன் ஒரு தேக்கரண்டி எடுத்து பாலில் கலந்து தினசரி இரவில் சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்கும். நெல்லிக்காய் தூள் அரை தேக்கரண்டி பாலில் சாப்பிட்டு வர உடலில் சதைப்பிடிப்பு கூடும், உடல் எடையும் அதிகரிக்கும்.
பூசணிக்காய் சமைத்து தொடர்ந்து 3 மாதம் சாப்பிட்டு வந்தால் உடல் சதைப்பிடிப்பு கூடும், உடல் எடையும் அதிகரிக்கும். பூசணிக்காய், அவல், மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய், பெருங்காயம் ஆகியவை சேர்த்து வேக வைத்து சில உருண்டைகளாக உருட்டி காய வைத்து நல்லெண்ணெயில் வறுத்து சாப்பிட்டு வந்தால் மெலிந்த உடல் சதைப்பிடிக்கும், உடல் எடை கூடும். பொன்னாங்கண்ணி கீரையுடன் துவரம்பருப்பு சேர்த்து நெய் கூட்டி சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்கும். மணித்தக்காளி இலை சாறு ஒரு தேக்கரண்டி எடுத்து அத்துடன் அரை தேக்கரண்டி தேன் கலந்து தினமும் இருவேளை உட்கொண்டு வந்தால் உடல் பருக்கும், எடை அதிகமாகும். அன்பு நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. மூலிகை செல்வம் வலையொலி ஓடையில் மூலிகை செல்வம் யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேருங்கள் என்று மீண்டும் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாழிய நீங்கள் வளமுடனும் நலமுடனும் நீடூழி வாழ்க, நிறைவாழ்வு வாழ்க. நன்றி, வணக்கம்.